இந்த காலை வேளையிலே இயேசுவின் நாமத்தில் உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன், வரவேற்கிறேன். அருமையான இந்த முகநூலிலே இப்பொழுது கூட என்னோடு கூட சேர்ந்திருக்கிற தேவ பிள்ளைகள், அதே போல் இதை பிற்பாடு பார்க்கிற உங்கள் ஒவ்வொருவரையும் இந்த காலையிலே நான் அன்போடு கூட வாழ்த்துகிறேன், வரவேற்கிறேன். பிரியமானவர்களே, இது ஒரு நல்ல காலை வேளை. இந்த மாசத்திலே மூன்றாவது கிழமையிலே நாங்கள் வீடுகளிலிருந்து கர்த்தரை ஆராதிக்கிறோம். இந்த ஞாயிறும் கர்த்தருடைய வார்த்தை நம்மோடு பேசும். அல்லேலூயா. பிரியமான ஆண்டோட பிள்ளைகளை, கர்த்தர் நல்லவராயிருக்கிறார். இரவெல்லாம் எங்களை ஆண்டவர் பாதுகாத்து ஒரு புதிய காலை வேளையை கொடுத்து இந்த நாளிலும் புது கிருபையால் புதிய வல்லமையால் அவருடைய புதிய வழிநடத்தலை நடக்கத்தக்கதாய் கர்த்தருடைய ஆவியானவர் உங்களை ஆளுகை செய்வார். ஆமென். ஒரு நிமிஷம் இந்த காலையிலே நாங்கள் கண்களை மூடி இந்த காலையை நாம் இந்த நாளை ஒப்பு கொடுத்து செபிப்போம். எங்களை அதிகமாக நேசிக்கிற நல்ல ஆண்டவரே, இந்த காலை வேளைக்கு துதிக்கிறோம். இந்த புதிய காலையிலும் இந்த ஓய்வு நாளிலும் கூட சுவாமி ஆண்டவரே, நாங்கள் வீடுகளிலிருந்து உம்மை ஆராதிக்கும் போதும் உம்முடைய வார்த்தைகளை கேட்க நீ கொடுத்த கிருபைக்காய் நன்றி. இந்த காலையிலே இப்பொழுது என்னோடு கூட சேர்ந்து கொள்ளுகிற ஆண்டவரே, பிற்பாடு இதை இந்த வார்த்தையை கவனிக்கிற கேட்கிற ஒவ்வொருவரோடும் கர்த்தருடைய ஆவியானவர் அபரிதமாய் இடைப்படும்படி நான் ஜெபிக்கிறேன். மீதியான காரியங்கள் ஒப்புக் கொடுக்கிறேன். கர்த்தர் வழி நடத்தும்படியா இயேசுவின் நாமத்தில் ஒப்புக் கொடுத்து ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். அருமையான ஆண்டோட பிள்ளைகளே, இந்த நாளிலும் கர்த்தருடைய வார்த்தையை நம்ம கடந்து செல்வோம். நேரடியாகவே நாங்கள் 1 பேதுரு முதலாம் அதிகாரம் 7வது வசனத்தை நாங்கள் வாசிப்போம். 1 பேதுரு முதலாம் அதிகாரம் 7வது வசனம் நான் வாசிக்கிறேன். அழிந்து போகிற பொன் அக்கினியினாலே சோதிக்கப்படும், அதை பார்க்கிலும் அதிக விலையேறப்பெற்றதாயிருக்கிற உங்கள் விசுவாசம் சோதிக்கப்பட்டு இயேசு கிறிஸ்து வெளிப்படும் போது உங்களுக்கு புகழ்ச்சியும் கனமும் மகிமையும் உண்டாக காணப்படும். ஆமென். பிரியமான ஆண்டவர்களே, பேதுரு இதை ஆண்டவருடைய பிள்ளைகளுக்கு இதை எழுதுகிறது நாங்கள் பார்க்கிறோம். இந்த சூழ்நிலையை பார்க்கிற போது பார்த்தால் கிட்டத்தட்ட அதாவது எருசலேமிலே ஜனங்கள் சிதறடிக்கப்பட்டு தேவாலயம் அழிக்கப்பட்டு ஜனங்கள் சிதறடிக்கப்பட்ட போது ரோம பேரரசால் கிறிஸ்தவர்களுக்கு உபத்திரவங்கள், சோதனைகள், பாடுகள் வந்தபோது, அதாவது கிறிஸ்துவுக்கு பின் 60ஆம் ஆண்டில் இருந்து இதைகளை நான் பார்க்கிற போது நடக்கிறது. அந்த ரோம பேரரசால் இப்படி வந்தபோது அநேக ஜனங்கள் அழிக்கப்பட்டார்கள், கிறிஸ்துவை விட்டு விசுவாசத்தில் இழக்கப்பட்டார்கள், நாடு கடத்தப்பட்டார்கள், கொலை செய்யப்பட்டார்கள், மிருகங்களுக்கு இரையாய் போடப்பட்டார்கள், தீயிலே கொளுத்தப்பட்டார்கள். பல பேர் இந்த காலத்திலே அவர்கள் கிறிஸ்துவை பற்றினது நிமித்தம் பின்வாங்கி போனதை, இல்லாவிட்டால் உபத்திரவத்துக்கு போனதை நாங்கள் பார்க்கிறோம். ஆகவே பேதுரு அப்படிப்பட்ட கிறிஸ்துவுக்குள்ளே கிறிஸ்துவ நிமித்தம் உபத்திரப்படுகிறவர்களுக்கு தான் இந்த வசனத்தை எழுதுகிறார். என்ன எழுதுகிறார்? ஒரு பொன் அக்கினினாலே சோதிக்கப்பட்டு அதுதான் விலை உயர்ந்ததாய் ஜனங்களுடைய வாழ்க்கையிலே அது எப்படி காணப்படுகிறதோ அதே போல அதிக விலையேறப்பட்டது, பொன்னை விட அதிக விலையேறப்பட்டது நாங்கள் கிறிஸ்து மேல் வைக்கிற விசுவாசம். ஆமென். ஆகவே பிரியமான ஆண்டோட பிள்ளைகளே, அந்த கிறிஸ்து மேல் வைக்கிற நம்முடைய விசுவாசத்துக்கு பவுல் சொல்லுகிறார், நாம் ரோம பேரரசால் இல்லாவிட்டால் நம்முடைய வாழ்க்கையிலேயே நாம் கிறிஸ்து நிமித்தம் உபத்திரப்படுவோமானால் அது என்ன செய்கிறது? நம்முடைய விசுவாசத்தை வர்த்திக்க பண்ணுகிறது. இல்லாவிட்டால் இறுதி வரை இயேசு கிறிஸ்து வரும்போது அந்த விசுவாசம் நாம் சோதிக்கப்பட்டு ஜெயிக்கிற போது நமக்கு கனமும் புகழ்ச்சியும் மகிமையும் உண்டாகும் என்று அவர் சொல்லுகிறதை நாங்கள் பார்க்கிறோம். பிரியமான ஆண்டோட பிள்ளைகள், இந்த காலையிலே நானும் இந்த காலை சொல்ல வருவேன். நாம் யாரா இருக்கலாம், விசுவாசியா இருக்கலாம், ஊழியக்காரா இருக்கலாம், இல்லாவிட்டால் தேவனை அறியாதவர்களா இருக்கலாம். ஆனால் கிறிஸ்துவை நாம் ஒருவர் விசுவாசிப்போமானால் கிறிஸ்துவின் நிமித்தம் நம்முடைய விசுவாசத்துக்கு, கர்த்தர் மேல் வைக்கும் விசுவாசத்துக்கு நமக்கு சோதனைகள் உண்டு, பரீட்சைகள் உண்டு, உபத்திரவங்கள் உண்டு என்றதை நாம் கூறிக்கொள்ள விரும்புகிறேன். பிரியமான ஆண்டோட பிள்ளைகளே, இந்த காலத்துல ரோம பேரரசு அந்த வந்த உபத்திரவ காலத்திலே அநேகர் கொல்லப்பட்டது. பேதுரு கூட, பவுல் கூட, அன்றைக்கு இந்த சீசர்கள் கூட அவர்கள் நாடு கடத்தப்பட்டதை பார்க்கிறோம், கொலை செய்யப்பட்டதை பார்க்கிறோம். இப்படிப்பட்ட நேரத்தில் கிறிஸ்துவின் சபை உபத்திரத்துக்கு போற போதுதான் பவுல் எழுதுகிறார், அவை நீங்கள் கவலைப்பட வேண்டாம், இவைகள் உங்களுக்கு நடக்கிற போது பொன்னை விட அதிக விலையேறப்பட்டதாயிருக்கிற உங்கள் விசுவாசம் சோதிக்கப்படுகிறது. சோதிக்கப்படுகிறது மட்டுமல்ல, கிறிஸ்து வரும்போது அதிலே கனமும் புகழ்ச்சியும் மகிமையும் உங்களுக்கு உண்டாகும். அப்ப இந்த காலில் கொஞ்ச நேரம் நான் உங்களுக்கு இதை என்னுடைய தலைப்பை நான் உங்களுக்கு சொல்லுவேன் என்றால், நான் சொல்லக்கூடியது பொன்னை விட அதிக விலையேறப்பட்ட விசுவாசம். ஆமென். ஆகவே இந்த பொன்னை விட அதிக விலையேறப்பட்ட, தங்கத்தை விட அதிக விலையேறப்பட்ட கிறிஸ்து மேல் வைக்கிற விசுவாசத்துக்கு நமக்கு பல பக்கத்திலே பரீட்சைகள் உண்டு, பல பக்கத்திலே போராட்டங்கள் உண்டு. அநேகர் இந்த பரீட்சையிலே, விசுவாசத்தின் பரீட்சையிலே தோத்து போறதை பார்க்கிறோம். அநேகர் பின்வாங்கி போறதை பார்க்கிறோம். அநேகருடைய வாய் அவிசுவாசமாய் பேசுறதை பார்க்கிறோம். ஓடி வந்தவர்கள் தங்கள் ஓட்டத்தில் நிறுத்தப்பட்டதை பார்க்கிறோம். சில பேர் கர்த்தரை விட்டு தூரமானதை பார்க்கிறோம். தேவ பிள்ளைகளே, நாம் யாரா இருந்தாலும் நம்முடைய வாழ்க்கையிலே, நம் ஊழியக்காரராக இருக்கலாம், விசுவாசிகளாக இருக்கலாம், நாம் யாரா இருந்தாலும் நம்முடைய வாழ்க்கையிலே கர்த்தர் மேல் வைக்கிற விசுவாசத்துக்கு நமக்கு பரீட்சைகள் உண்டு. நீங்க பார்ப்பீர்கள் என்றால் 1 யோவானிலே சொல்லப்படுகிறது என்ன? நீங்கள் வாசித்து பார்த்தால் 1 யோவான் 2ஆம் அதிகாரம் 16ஆம் வசனத்திலே, ஏனெனில் மாம்சத்தின் இச்சையும் கண்களின் இச்சையும் ஜீவனத்தின் பெருமையுமாகிய உலகத்தில் உள்ளவைகள் எல்லாம் பிதாவினால் உண்டானவைகள் அல்ல, அவைகள் உலகத்தில் உண்டானவைகள். பிரியமானவர்களே, இந்த தேவன் மேல் நாம் வைக்கிற விசுவாசத்துக்கு நமக்கு பலவிதமான சோதனை. இப்போ யோவான் இங்கு 3 சொல்லுகிறார், கண்களின் இச்சை, ஜீவனத்தின் பெருமை, மாம்சத்தின் இச்சை. பிரியமானவர்களே, இது மூன்றையும் நாம் ஆராய்ந்து பார்க்கிற போது இன்றைக்கு இவைகள் நாம் கர்த்தர் மேல் வைக்கிற விசுவாசத்தை குறைந்து போக பண்ணுகிறதை பார்க்கிறோம். ஆமென். கண்கள் இச்சை. இன்றைக்கு இந்த சொல்வார்கள், சரத்துக்கு கண் ஒரு கதவை போல இல்லாட்டி ஒரு ஜன்னலை போல இருக்கிறது. இந்த கண்களின் இச்சைக்கு நாம் இடம் கொடுப்போமானால் அவர்கள் கர்த்தர் மேல் இன்றைக்கு விசுவாசித்து விட்டு வருவதை பார்க்கிறோம். மாம்ச இச்சைகள், தேவனுக்கு பிரியமில்லாத பாவங்கள், தேவனுக்கு பிரியமில்லாத கிரியைகள், தேவன் விரும்பாத காரியங்கள், மாம்ச இச்சை சிலவுல நம்மை ஆளுகிற போது கர்த்தர் மேல் வைக்கிற விசுவாசத்துக்கு நாம் இடம் கொடுக்கிறது இல்லை. அதுபோல உலகத்தின் ஜீவனத்தின் பெருமை, இன்றைக்கு நம்முடைய தொழிலை குறித்து, பிள்ளைகளை குறித்து, ஊழியத்தை குறித்து நாம் சில போல நாம் பெருமைப்படலாம். பிரியமானவர்களே, இது மூன்று முடிவை நீங்கள் பார்க்கிற போது இதை குறித்து நாம் நிறைய பேசலாம், உங்களுக்கு தெரிந்திருக்கலாம். இது மூன்றை நாம் அதிக நேரம் நாம் பேசலாம். ஆனால் இது மூன்று முடிவை நீங்கள் பார்க்கிற போது இது மூன்றுமே கர்த்தர் மேல் வைக்கிற விசுவாசத்தை இழக்க பண்ணுகிறதை பார்க்கிறோம். ஹல்லேலூயா. கர்த்தர் மேல் நாம் வைக்கிற விசுவாசத்தை நம்மை விட்டு அது இழக்க பண்றதை நாங்கள் பார்க்கிறோம். ஆகவேதான் இந்த காலையிலே பழைய ஏற்பாட்டிலிருந்து 1 ராஜாக்கள் புஸ்தகத்திலிருந்து அன்றைக்கு இஸ்ரவேல் ஜனங்கள் கர்த்தர் மேல் வைத்த விசுவாசத்தை இழக்க பண்ணுகிறதை பற்றி ஒரு சில காரியங்களை சொல்லி நான் ஜெபம் பண்ண விரும்புகிறேன். என்னோட கூட நீங்க பைபிள் வச்சிருந்தால் 1 ராஜாக்களின் புஸ்தகம் 18ஆம் அதிகாரம், 1 ராஜாக்களின் புஸ்தகம் 18ஆம் அதிகாரம் 21ஆம் வசனத்தை நாங்கள் வாசிப்போம். 1 ராஜாக்கள் புஸ்தகம் 18ஆம் அதிகாரம் 21ஆம் வசனம் நான் வாசிக்கிறேன். அப்பொழுது எலியா சகல ஜனத்தண்டைக்கும் வந்து, நீங்கள் எந்த மட்டும் ரெண்டு ரெண்டு நினைவுகளால் குந்தி குந்தி நடப்பீர்கள்? கர்த்தர் தெய்வமானால் அவரை பின்பற்றுங்கள், பாகால் தெய்வமானால் அவனை பின்பற்றுங்கள் என்றான். ஜனங்கள் பிரயுத்தரமாக அவனுக்கு ஒன்றும் சொல்லவில்லை. தேவ பிள்ளைகளே, இந்த காலை வேளையிலே தேவன் நமக்கு அன்றைக்கு பழைய ஏற்பாட்டு சம்பவத்திலே நான் சொன்னது போல புதிய ஏற்பாட்டிலே கிறிஸ்தவர்களுக்கு ரோம பேரரசாலாடி கிறிஸ்துவ நிமித்தம் அவருடைய விசுவாசத்துக்கு சோதனைகள் வந்தபோது, உபத்திரவம் வந்தபோது, அவர்கள் பொன்னை விட அதிக விலையேறப்பட்ட விசுவாசத்தை அவர்கள் காத்துக்கொள்ள வேண்டும் என்று பேதுரு சொல்லி உற்சாகப்படுத்தி பார்க்கிறோம். அதே போலதான் பழைய ஏற்பாட்டு காலத்திலும் எலியாவின் நாட்களிலே அன்றைக்கு இருந்த ஜனங்கள் பேதுரு இந்த எலியா சொன்னது போல ரெண்டு நினைவுகளால் குந்தி குந்தி வாழுகிறதை நாங்கள் பார்க்கிறோம் என்று சொல்லுகிறோம். ஏனென்றால் இந்த காலத்திலே ஆகாப் ராஜா அவன் அரசாளுகிறான். அவனுடைய மனைவி யேசபேல். இவர்களை பார்க்கிற போது இவர்கள் பாகால் தெய்வங்களை பின்பற்றி பாகாலுக்கு இடம் கொடுத்து, அதாவது பிள்ளைகளை மோளோவுக்கும் பாலாவுக்கும் பலி கொடுக்கிறதையும், அதே போல பிள்ளைகளை இரையாக்குறதையும், அதே போல நீங்க பார்த்தீங்கன்னு சொன்னால் பிழையான விபச்சார வேசித்தனங்கள், இலட்சியான, நீங்கள் 1 ராஜாக்கள் 15ஆம் அதிகாரத்தை 12ஆம் வசனத்தை பார்ப்பீங்கன்னால் இலட்சியான புணர்ச்சிக்காரர்களை உண்டு பண்ணியிருந்ததை பார்க்கிறோம். அந்த ராஜாக்கள் கர்த்தரை விட்டு தாவீது வந்த வழியை விட்டு, அதாவது தாவீதுக்கு பிறகு அவருடைய சலமோனுக்கு பிறகு நீங்கள் பார்த்தீங்கன்னா ராஜ்யம் ரெண்டாய் பிளக்கிறது, வட ராஜ்யம் தென் ராஜ்யம். இந்த ரெண்டு ராஜ்யத்திலும் ஒரு சில ராஜாக்கள் நல்லவர்களாக இருந்தார்கள். ஆனால் ஒரு சில ராஜாக்கள் தேவனுக்கு பிரியமில்லாமல் ஜனங்களை பாகாலுடைய வழிகளை நடத்தவும், பாகாலுக்காக தீர்க்கதரிசிகள் உருவாக்கவும், பாகாலுக்காய் மரங்கள் மேடைகளை உண்டாக்கி அங்கே வழிபடவும், கர்த்தரை விட்டு விடுவதற்கு அவர்கள் வழிவகுத்ததை பார்க்கிறோம். அந்த காலத்துல தான், ஆகாப் ராஜாட காலத்துல தான் இந்த எலியா தீர்க்கதரிசியை கர்த்தர் பயன்படுத்துகிறார். ஆகாப் தீர்க்கதரிசியோட மனைவி உங்களுக்கு தெரியும், யேசபேல். அவள் பில்லி சூனியங்களுக்கு அடிமைப்பட்டவளா இருந்தாள், பிசாசின் கிரியைகளுக்கு அடிமைப்பட்டவளா இருந்தாள். இவைகள் நிமித்தம் அங்கிருந்து ஜனங்கள் நினைத்தார்கள், கர்த்தரை விட்டு பாகால் தெய்வமா இல்லாட்டி கர்த்தர் தெய்வமா என்றதை மறந்து போனார்கள். அவர்கள் கர்த்தருடைய பிள்ளைகள் தான், இஸ்ரவேல் தெய்வம் தான், இஸ்ரவேலர்கள் தான், ஒரே தெய்வனை யெகோவா தேவனை பின்பற்றுவர்கள் தான். ஆனால் அவருடைய வாழ்க்கையிலே வந்த சூழ்நிலைகள், போராட்டங்கள், பிரச்சனைகள் இல்லாவிட்டால் அவர்களை ஆண்டவர்கள் கர்த்தரை விட்டு பிழையான காரியம் நடக்க பண்ணுகிற போது அவருடைய மனதிலும் ரெண்டு நினைவுகள் வர ஆரம்பித்தது. பிரியமான தேவனுடைய பிள்ளை, தேவனை குறித்து நமக்கு ஒரு நினைவுதான். அவர் மேல் வைக்கிற விசுவாசத்தை உங்களையும் என்னையும் விட்டு யாரும் அழிக்க கூடாது. ஆனால் இன்றைக்கு கர்த்தர் மேல், யெகோவா தேவன் மேல் அவர்கள் வைத்த விசுவாசத்தை அவர்கள் விட்டு விலகுற அளவுக்கு ரெண்டு நினைவுகளோடு வாழ ஆரம்பித்தார்கள். நீங்க பார்த்தீங்கன்னா பாகால் தீர்க்கதரிசிகளை உருவாக்குற மாத்திரம் அல்ல, அங்கே அநேக தேவனுடைய தீர்க்கதரிசிகளை கொலை செய்கிறார்கள், அநேகரை கொலை செய்கிறார்கள். ஒபதியா கொஞ்சம் பேரை ஒளித்து வைத்திருக்கிறான். எலியா சொல்லுகிறான், நான் மட்டும் தப்பி இருக்கிறேன் என்று சொல்லுகிறான். பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, எல்லாமே அழிந்து போகிறது. எல்லாரும் கர்த்தரை விசுவாசிப்பதற்குரிய சூழ்நிலை இல்லாமல் போகிறது. அந்த சூழ்நிலை தான் எலியா ஒரு தனி மனிதனாய் வந்து சொல்லுகிறான், கர்த்தர் தெய்வமானால் நீங்கள் கர்த்தரை பின்பற்றுங்கள், பாகால் தெய்வமானால் அவனை பின்பற்றுங்கள். ரெண்டு ரெண்டு நினைவோடு நீங்கள் வாழ முடியாது. இந்த ஞாயிறு நாளிலே நீங்கள் உங்களுடைய இதை பார்க்கிற கேட்கிற நண்பர்களே, தேவ பிள்ளைகளே, நம்மளோட ஊழியமாக இருக்கலாம், தனிப்பட்ட வாழ்க்கையாக இருக்கலாம், குடும்பமாக இருக்கலாம், பொருளாதாரமாக இருக்கலாம், எதுவாக இருந்தாலும் ரெண்டு ரெண்டு நினைவுகளால் நாம் வாழ முடியாது. ரோமர் 12ஆம் அதிகாரம் சொல்லுகிறது, உலகத்துக்கு ஒத்த வேஷம் தெரியாதபடி நம்மை கர்த்தர் வேறு பிரித்திருக்கிறாரா, நம்மை அழைத்திருக்கிறாரா, நீங்கள் நானும் கர்த்தருடைய பிள்ளைகளா, அவருடைய நாமத்துக்கென்று நாம் ரட்சிக்கப்பட்டு அவரை விசுவாசித்து ஞானஸ்நானம் எடுத்துக்கொண்டோமா, இறுதி வரை நம்முடைய ஓட்டம் பரலோகத்தில் போய் முடிய வேண்டும். ஆகவே தேவ பிள்ளைகளே, அந்த ஓட்டத்துக்கு, அந்த ஓட்டத்திலே கர்த்தர் மேல் வைக்கிற விசுவாசத்துக்கு நமக்கு சோதனைகள் உண்டு. அன்றைக்கு இஸ்ரவேல் ஜனங்களுக்கு அந்த கர்த்தர் மேல் வைக்கிற சோதனை விசுவாசத்துக்கு போராட்டங்கள் வந்தது. அவருடைய கண்கள் குடாக்கப்பட்டது, அன்றைக்கு இந்த ராஜாக்கள் அவர்களை பிள்ளையா வழிநடத்தினார்கள். அன்றைக்கு இந்த சூழ்நிலைகள் வழிநடத்தினது கர்த்தர் தெய்வமா என்ற அளவுக்கு சந்தேகங்கள் வர ஆரம்பித்தது. ஆமென். இன்றைக்கு இந்த காலத்திலும் சிலவர் நம்முடைய வாழ்க்கையிலே நீங்கள் கர்த்தரை விசுவாசியாமல் இருக்கலாம். உங்களோட வாழ்க்கையில கேள்விகள் இருக்கலாம். உங்களோட வாழ்க்கையிலே சோர்ந்து போய் அதரியப்பட்டு போய் இது ஏன், எனக்கு ஏன் இப்படி, ஏன் இது நடக்கணும் என்று கவலையோடு கண்ணீரோடு நாம் இருக்கலாம். சில சந்தேகத்தோடு இருக்கலாம். பிரியமான ஆண்டவர் பிள்ளை, உங்களுக்கு ஒன்றை திரும்பவும் நான் ஆணித்தரமாக சொல்லுகிறேன். நீங்கள் கர்த்தர் மேல் வைக்கிற விசுவாசத்துக்கு, உங்களுடைய விசுவாசத்துக்கு உபத்திரவங்கள் உண்டு, சோதனைகள் உண்டு. அதை நீங்கள் ஜெயிக்கத்தான் ஆண்டவர் உங்களை அழைத்திருக்கிறார். அல்லேலூயா, அல்லேலூயா. பிரியமான ஆண்டோட பிள்ளைகளே, ஆகவே அன்றைக்கு ஜனங்கள் பாகாலை பின்பற்றுவதற்கு ஆயத்தமான போது ஒரே ஒரு மனிதனாய் இருந்து அவன் சொல்லுகிறான், ரெண்டு நினைவு நாம் வாழ முடியாது. பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, நீங்கள் விசுவாசத்தின் மேல் கர்த்தர் மேல் விசுவாசம் வைத்தால் இறுதி வரைக்கும் நீங்கள் அவர் மேல் வைக்க வேண்டும். என்றால் நாம் அவரை தேடி அவரை அறிந்து அவரை அல்லாமல் ஒரு தெய்வம் அல்ல என்று நாம் அவரை விசுவாசித்திருக்கிறோம். அவரை விசுவாசிக்க ஒருவர் கூட கெட்டுப் போவதில்லை. ஆனால் அவருடைய வாழ்க்கையிலே உலகத்தின் ஜீவனத்தின் பெருமை, மாம்சத்தின் இச்சைகள், கண்களின் இச்சைகள், இப்படிப்பட்ட காரியங்கள் வருகிற போது இன்றைக்கு தேவனுடைய பிள்ளைகள், ஏன் அநேக ஊழியக்காரர்கள் கூட கர்த்தர் மேல் வைக்கிற விசுவாசத்தை இழந்து போறதை பார்க்கிறோம். இந்த காலையிலே ஒரு கொஞ்ச நேரமா இருந்தாலும் தேவ பிள்ளைகளே, நம்மளை நாம் ஆராய்ந்து பார்ப்போம். இன்றைக்கு கர்த்தர் மேல் வைக்கிற விசுவாசம் இல்லாமல் இருக்கிறது எப்படி கண்டுபிடிப்பது? தேவ பயம் இல்லை, தேவனுக்கு பிரியமில்லாத பாவங்கள், கர்த்தரை விட்டு விலகிற இருதயம், கர்த்தரை விட்டு விலகிற இருதயம், தேவ பிரசன்னம் இல்லாத நேரம், சில வேளை இவைகள் நம்முடைய வாழ்க்கையிலும் நமக்குள்ள அந்த சூழ்நிலை உருவாக்கி இருக்கலாம். பிரியமான ஆண்டோட பிள்ளைகளே, கர்த்தரை நாம் ஒரு நாள் கூட எங்களுடைய விசுவாசத்தை இழந்து விடக்கூடாது. இன்றைக்கு இந்த பூமியிலே தாவீது சொல்லுகிறார், கர்த்தரை தெய்வமாய் கொண்ட ஜனங்கள் பாக்கியம் உள்ளது. நாம் அவரை தெய்வமாய் கொண்டிருக்கிறோம். ஆண்டவரே, பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, எத்தனையோ தெய்வங்களை பார்க்கிறோம், எத்தனையோ மனிதர்களை பார்க்கிறோம், எத்தனையோ தெய்வங்கள் என்று சொல்லுகிற மனிதர்களை பார்க்கிறோம். ஆனால் எல்லா மனிதர்களையும் தெய்வங்களையும் விட இயேசு கிறிஸ்து சொன்னார், நான் தான் வழியும் சத்தியமும் ஜீவன். அவர் சொல்லுகிறார், உன் பலவீனத்தில் நான் உனக்கு உதவி செய்வேன், உன்னுடைய சோர்ந்து போன அந்த தைரிய நேரத்தை நான் உன்னை தைரியப்படுத்துவேன், நீ எதை பேசணும் என்று இருக்கும்போது அதை நான் உனக்கு சொல்லித் தருவேன். அவே கர்த்தர் மேல் வைக்கிற விசுவாசத்தை இழந்து விடக்கூடாது. இயேசு கிறிஸ்து பரலோகத்துக்கு போகிற போது அவர் கேட்டார், நான் திரும்ப வருவேன், வருகிற போது என் மேல் வைக்கிற விசுவாசத்தை காண்பேனோ. இன்றைக்கு கர்த்தர் மேல் விசுவாசம் வைக்க முடியாத தொழில்நுட்பங்கள், நவீன உலகங்கள், உறவுகள், நண்பர்கள், பலவிதமான காரியங்கள் இன்றைக்கு மனிதனுடைய வாழ்க்கையில் கடந்து வரதை பார்க்கிறோம். அன்றைக்கு எலியாவும் சொல்லியிருக்கலாம், நான் ஒருத்தன் தான் மிந்திருக்கிறேன், நானும் பாகாலை பின்பற்றி சொல்லலாம். பெரும்பான்மை சிலவுல கடந்த நாட்கள் ஒரு தகப்பன் சொன்னார், நான் இந்த பிழையான முடிவெடுத்தது காரணம் நான் மட்டும்தான் இப்படி சொன்னேன், ஆனால் என்ன சுத்தி இருக்கிறவங்க எல்லாம் இப்படி சொன்னபடியா நான் ஒரு ஆள் சொல்லி என்ன நடக்கும் என்று சொல்லி நான் எல்லாரும் சொன்னதை நான் கேட்டேன், அதனால் இன்றைக்கு இந்த நிலைக்கு ஆனாலேன் என்று ஒரு தகப்பன் சொன்னதை பார்க்கிறோம். தேவ பிள்ளைகளே, பெரும்பான்மையாய் சொல்லுகிறவர்கள் கூட முடிவு கூட பிழையாயிருக்கலாம். ஆனால் நீ தனியே இருக்கலாம், கர்த்தர் வார்த்தை மணி முடிவெடுக்கிறா இருக்கலாம். ஒரு நாளும் அதை விட்டு மாறிவிட வேண்டாம். நீங்கள் வேதத்தின்படி வாழுகிற போது யார் சொன்னாலும் நீங்கள் செய்கிறது சரிதான். ஆனால் நீங்கள் வேத வார்த்தையின்படி நீங்கள் கீழ்ப்படியாமல் மனச்சாட்சிக்கு முன்னுக்கு சத்தியத்துக்கு முன்னுக்கு உன் மனச்சாட்சி உன்னை குற்றப்படுத்துது, நீ சத்தியத்துக்கு கீழ்ப்படியா வாழ்ந்தால் யார் உன்னை சரி என்று சொன்னாலும் நீ தவறு தவறு தான். ஆமென். ஆகவே இந்த காலையிலே உங்களை நாம் ஆராய்ந்து பார்ப்போம். இவைகளால் ரெண்டு ரெண்டு நினைவுகள் எப்படி நம்முடைய வாழ்க்கையிலே கர்த்தரை விட்டு பிரிக்கிறது, எப்படி நம்முடைய வாழ்க்கையில சூழ்நிலை நீங்கள் விட முடியாத ஒரு ரகசிய பாவம், பிழையான முடிவுகள், பிழையான தெரிவுகள், சில வேளை நம்முடைய வாழ்க்கையில கீழ்ப்படியாமல் போன ஒரு கடன் பிரச்சனை, சில வேளை ஐஸ்வர்ய மயக்கம். சில பேருக்கு சொல்றார்கள், காசு இல்லாத நேரம் நன்றாய் கர்த்தர் மேல் விசுவாசமாயிருந்து கர்த்தருக்காய் விசுவாசத்தில் ஓடுனதை பார்க்கிறோம். ஆனால் எப்ப பணம் காசு வந்து சேர்ந்ததோ அன்றைக்கு கர்த்தர் மேல் வைக்கிற விசுவாசத்தை இழந்து விட்டார்கள். இன்றைக்கு அநேகருக்கு கர்த்தர் மேல் வைக்கிற விசுவாசம் இழந்து போறது காரணம் ஐஸ்வர்ய மயக்கம். வேதம் சொல்லுது, பண ஆசை எல்லா தீமைக்கும் வேறாயிருக்கிறது என்று. இன்றைக்கு இவைகளை நாம் ஆராய்ந்து பார்க்க வேண்டும். ஏன் இந்த காலத்தில் கோவிட், இந்த கொரோனா நிமித்தம் அநேக இடங்கள் ஆராதனைகள் இல்லை, அநேக ஜனங்களுக்கு வழிநடத்தல் இல்லை, பல பேர்கிட்ட போன் இல்லை. ஆனால் ஒரு சில மக்களை பார்க்கிற போது நாம் ஒரு சிலர் தொய்ந்து போனவர்களாய் கர்த்தரை விட்டு விடுகிற விசுவாசத்தை இழந்து விட்டதை நாங்கள் பார்க்கிறோம். கர்த்தருடைய வார்த்தையின்படி வாழ்வதை இழந்து விட்டதை பார்க்கிறோம். தேவ பிள்ளைகளே, இது கடைசி காலம். இந்த கடைசி காலத்திலே நாம் கர்த்தருக்காய் வாழ வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறோம். ஏன் நான் இந்த பழைய ஏற்பாட்டு எலியாவின் சம்பவத்தை உங்களுக்கு சொல்றேன்னா, அந்த காலமே இன்றைக்கு இருந்த அத்தனை பாவங்களும் இருந்தது. விக்கிரகங்களை மட்டுமல்ல, ஆண் புணர்ச்சிக்காரர்கள் தான் சொல்லப்படும். 1 ராஜா 15:12 வசனத்தை பார்க்கிற போது, இலட்சியான ஆண் புணர்ச்சிக்காரர்களை அந்த ராஜாக்கள் ஏற்படுத்தி அவ்வளவுக்கு கர்த்தர் மேல் வைக்கிற விசுவாசத்தை இழந்து போவதற்கு உலகம், மாமிசம், அவர்களுடைய இச்சைகள் அவர்களுக்கு தடையாய் வந்ததை பார்க்கிறோம். இந்த காலையிலே கர்த்தர் உங்களை வைத்திருக்கிறார். உங்களுடைய குடும்பம், உங்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கை, உங்களுடைய பிள்ளைகள், நீங்கள் உங்களுடைய தொடர்பு, நீங்கள் எடுக்கிற முடிவுகள், இவைகளை ஆராய்ந்து பாருங்கள். இன்றைக்கு உங்களுடைய விசுவாசம் வர்த்திக்க பண்ணப்பட்டிருக்கிறதா? இல்லாவிட்டால் ஆரம்பத்தில் ரட்சிக்கப்பட்ட நாட்களிலே, ஊழியத்துக்கு ஒப்பு கொடுக்கப்பட்ட நாட்களிலே இருந்த விசுவாசத்துக்கும் இன்றைக்கு இருக்க விசுவாசத்துக்கும் எவ்வளவு வித்தியாசம் இருக்கின்ற ஆராய்ந்து பாருங்கள். தேவ பிள்ளைகளே, இந்த காலையிலே உங்கள் மக்கள் மத்தியிலே பரிசுத்தாவியானவர் இருக்கிறார். அவருக்கு நம்ம யாரும் நம்மளை பற்றி சொல்ல தேவையில்லை. ஆனால் அவரிடத்து நம்மளை சரிப்படுத்துங்க ஆவியானவரே, என் ஒப்புக்கெடுக்க விசுவாசம் வர்த்திக்க பண்ண வேண்டும். நீ வருகிற போது நான் விசுவாசத்திலே பூரணமானவனாய் நிற்க வேண்டும். அதிக விலையேறப்பட்ட தங்கத்தை விட, பொன்னை விட விலையேறப்பட்ட இந்த விசுவாசத்தை கொஞ்சம் கூட நான் இழந்து விடக்கூடாது. உலகத்தாலேயோ மாம்சத்தாலேயோ ஜீவனத்தின் பெருமையால் வருகிற எந்த காரியமும் என்னுடைய வாழ்க்கையை ஆண்டவரே இழந்து விடக்கூடாது என்று உணர்வோடு பரிசுத்தாவிக்கு ஒப்புக் கொடுக்கிற போது ஆவியானவர் உங்களை பலப்படுத்த வல்லவர். சிலர் உங்களுடைய நீ சோர்ந்து போய் அதரியப்பட்டு போயிருக்கலாம். விசுவாசமே உனக்கு இல்லாமல் இருக்கலாம். சிலவளை விசுவாசிப்பதற்கே உனக்கு ஒன்றும் இல்லாமல் இருக்கலாம். சிலர் நீ கேட்கலாம், அவர்களுக்கு அது நடக்குது, இவர்களுக்கு நடக்கு, எனக்கு இல்லை என்று சொல்லலாம். இல்லை, கர்த்தர் மேல் வைக்கிற விசுவாசத்தை இழந்து விட வேண்டாம் ஒரு நாளும். பிரியமானவர்களே, ஒரு காரியத்தை அடிக்கடி நான் சொல்லுவதுண்டு, இந்த உலகத்தை, இந்த வானத்தை எத்தனை மேக திரள் மேக கூட்டம் மூடினாலும் சூரியன் 2 நாள் 3 நாளைக்கு மறைந்து போகலாம். ஆனால் சூரியன் ஒரு நாளும் அழிந்து போவதில்லை. ஆமென். அதே போலதான் இந்த உலகத்திலே உங்களோட வாழ்க்கையில எப்பேற்பட்ட பிரச்சனை, எப்பேற்பட்ட சூழ்நிலைகள், எப்பேற்பட்ட போராட்டம் வந்தாலும் கர்த்தர் ஒரு நாளும் மாறவில்லை. எபிரேயர் 13:8 சொல்லுது, இயேசு கிறிஸ்து நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவராக இருக்கிறார். நீங்கள் அவர் மேல் விசுவாசத்தை இழந்து விட வேண்டாம். ரெண்டு ரெண்டு நினைவுகளாலே வாழ வேண்டாம். ஒரு தீர்மானம் பண்ணுங்க, ஆண்டவரே நான் பாவத்தையும் செய்து கர்த்தரையும் தேடுவதில்லை, நான் அதையும் ஜோசி இதையும் தேடுவதில்லை. என் பிள்ளைகளுக்கு ஆண்டவரே நான் பிழையான ஒரு இடத்துல ஆண்டவர் ரட்சிக்கப்படாத அந்நிய நிமித்தம் நான் திருமணம் பார்ப்பதில்லை, என்னோட தொழிலில் பிழையாய் நான் சம்பாதிப்பதில்லை என்று நீங்க தீர்மானம் பண்ணுங்க. அதுதான் நீங்கள் கர்த்தர் மேல் வைக்கிற விசுவாசம். ரெண்டையும் செய்து கொண்டு நாங்கள் விசுவாசி என்று வாழ்வோமானால் நிச்சயமாய் ஆண்டவர் வர்ற போது முற்று முழுதும் அந்த விசுவாசத்தை நாம் இழந்து விடுவோம். ஆமென். அன்றைக்கு எலியா சொன்னபோது ஒரு சில ஜனங்கள் அதை விசுவாசித்தார்கள். அந்த பலிபீடத்தில் அக்கினி இறங்கின போது எல்லா ஜனங்களும் அவர்கள் கர்த்தரை சொன்னார்கள், கர்த்தர் தான் தெய்வம், கர்த்தரே தெய்வம், கர்த்தர் தெய்வம் என்று ஆர்ப்பரித்தார்கள். இன்றைக்கு நீங்க இருக்கிற இடத்துல, நீங்க வேற தளத்துல, உங்கள் திருச்சபையில், உங்கள் கிராமத்துல, உங்கள் குடும்பத்துல சிலர் கர்த்தர் உங்களைத்தான் அப்படி வைத்திருக்கலாம். மற்றவர்கள் விசுவாசத்தை இழந்து போயிருக்கலாம். தேவ பிள்ளையே, இன்றைக்கு முழுமையாக உன்னை ஒப்புக்கொடு. ஆண்டவருக்கு முன்பாக உன்னை ஆராய்ந்து பார், உன் குடும்பத்தை ஆராய்ந்து பார், உன்னுடைய வாழ்க்கை, நீ எடுக்கிற முடிவுகள், நீ நடக்கிற நட, யாருக்கும் தெரியாத அந்தரங்க வாழ்க்கையை ஆராய்ந்து பார். இந்த காலையில் உன்னை ஒப்புக்கொடு. உன் விசுவாசம் பெரிதாயிருக்கும். கர்த்தர் செய்ய நினைத்த உன்னை கொண்டு செய்து முடிப்பார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஆகவே பொன்னை விட அதிக விலையேறப்பட்ட விசுவாசத்துக்கு சோதனைகள் உண்டு. புதிய ஏற்பாட்டு சோதனை நாங்கள் பார்த்தோம் பேதுருவிலே, அது ஒரு ரோம பேரரசால் வந்தது. ஆனால் பழைய ஏற்பாடு நாங்கள் சொன்னபோது அங்கே கண்கள் இச்சை, மாம்சத்து ஜீவனத்தை பெருமை இவைகளுக்கு இடம் கொடுக்கிற போது அவர்கள் ரெண்டு நினைவுகளா கர்த்தரை விட்டு தூரமானதை நாங்கள் பார்க்கிறோம். இந்த காலையிலே இருக்கிற இடத்தை ஒரு ஒப்புக் கொடுங்கள், கர்த்தரை விசுவாசியுங்கள். எந்த மந்திர தந்திரம், எந்த பில்லி சூனி, எந்த வல்லமைக்கு மேலாக கர்த்தருடைய வல்லமை பெரிய வல்லமை. நீங்கள் இயேசு விசுவாசிப்பார்களானால் நீ ஒன்றுக்கும் பயப்படாது, கர்த்தரை விசுவாசி. ஆண்டவரே, இது உம்மால முடியும். ஆண்டவர், நான் எந்த சந்தர்ப்ப அவிசுவாசப்பட்டு, எந்த சந்தர்ப்பத்திலும் விசுவாசத்தை இழந்து, எந்த சந்தர்ப்பத்தில் உம்மை விட்டு தூரம் போவதில்லை. ஆண்டவரே, என்னை நீ ஆயத்தப்படுத்தும் என்று சொல்லு, என்னை உம் இரத்தத்தால மூடும் என்று சொல்லுங்க. கர்த்தர் உங்களை பலப்படுத்த உங்களுக்கு வல்லமையுள்ள தெய்வமாயிருக்கிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஆகவே உங்கள் விசுவாசத்துக்கு சோதனைகள் பல பக்கத்திலே வரலாம். நான் சொன்னது போல மூன்று பிரதான கண்கள் நிச்சை, ஜீவனத்தின் பெருமை, மாம்சத்தின் இச்சை. சிலவளை என்ன காரியங்கள் என்று ஆராய்ந்து பாருங்கள், ஒப்பு கொடுங்கள். கர்த்தர் இந்த காலில் உங்களுக்கு நன்மை செய்ய அவர் வல்லவராயிருக்கிறார். ஆமென், ஹல்லேலூயா. சிலவுல நீ குற்ற உணர்வோடு இருக்கலாம், குற்றவாளியை போல இருக்கலாம். என் வாழ்க்கையில் தவறுகள் இருக்கிறது, நான் கர்த்தர் மேல் வைத்த விசுவாசம் குறைந்திருக்கிறது, நான் கர்த்தர் மேல் ஆதியிருந்த கொண்ட அன்பை நான் விட்டிருக்கிறேன், என்னோட ஓட்டம் குறைந்திருக்கிறது, எனக்குள் விசுவாசிப்பது குறைந்திருக்கிறது, அவிசுவாசம் வந்திருக்கிறது, நான் சோர்ந்து போயிருக்கிறேன், நான் அதரியப்பட்டிருக்கிறேன், இல்லாவிட்டால் எனக்கே தெரிகிறது என்னில குறைவு இருக்கிறது என்று இந்த காலில் இருக்கிற இடத்தை ஒப்புக் கொடுங்க.
உங்கள் விசுவாசம் வர்த்திக்க பண்ண பட கர்த்தர் உங்களுக்கு அற்புதம் செய்ய அவர் வல்லவராக இருக்கிறார். அவர் உங்களோட முகத்தை பார்க்கவில்லை, அவர் உங்களுடைய உள்ளத்தை பார்க்கிறார். ஹல்லேலூயா. பிரியமான ஆண்டோட பிள்ளை, உங்களுடைய விசுவாசம் பரலோகத்தில் தான் போய் முடிய வேண்டும். வேதம் சொல்லுது, விசுவாசத்தை துவக்கிறவரும் விசுவாசத்தை முடிக்கிறவருமாகிய நீங்கள் அவரை பார்த்து, உலகத்தை பார்த்தல்ல, மனிதர்களை பார்த்தல்ல, பெரும்பான்மை சொல்லுதே என்றதுக்காக நீங்கள் செய்ய வேண்டிய அவசியம் இல்லை. எல்லாரும் தவறு செய்கிறார் என்றதுக்காக நாம் தவறு செய்ய வேண்டிய அவசியம் இல்லை. நாம் வார்த்தைக்கு நேரம் நம்மளை ஒப்பு கொடுத்து அவர் சமூகத்தில் நம்ம கடந்து வர்ற போது கர்த்தர் உங்களோட ஊழியத்திலே ஒரு சில வேளை இந்த கொரோனா காலங்கள் நம்ம நிற்கப்படுற போது ஒரு வல்லமையான அறுவடை, ஒரு பெரிய மகிமை எழுப்புதல் ஊழியத்திலே கர்த்தர் உங்களை பயன்படுத்துவார். உங்கள் குடும்பத்திற்கு எல்லா பொருளாதார சூழ்நிலையை கர்த்தர் மாற்றி, நீ சந்திக்கிற எல்லா தேவனுக்கு பிரியமில்லாத காரியங்களை நீ சோதிக்கப்படுற எல்லாத்தையும் ஜெயம் எடுக்க கர்த்தர் உனக்கு உதவி செய்ய வல்லவராக இருக்கிறார். அவ இந்த காலம் இருக்கிற இடத்துல வச்சு கண்களை மூடி, ஆண்டவரே என்னும் கருத்தில் ஒப்புக்கெடுக்கிற சுவாமி, என்னுடைய வாழ்க்கையில எந்த சந்தர்ப்பத்திலும் ரெண்டு நினைவுகளா நான் வாழக்கூடாப்பா. விசுவாசிப்பேனால் விசுவாசத்தை மட்டும் விசுவாசிக்க எனக்கு உதவி செய்யும். உலகம், மாமிசம், பிசாசு, ஆண்டவரே கண்கள் நிச்சயம் மாம்சத்தை, ஜீவனத்தின் பெருமைகள் எந்த விதத்தில் என்னை ஆளாதபடி இவைகளுக்கு நாம் இடம் கொடுக்கிற போது உண்மையில் வைக்கிற விசுவாசத்தை நான் இழந்து விடுவேன். ஆண்டவரே என்னை ஒப்பு கொடுக்கிறேன், இரத்தத்தால் என்னை கழுவும், என்னை சுத்திகரியும், என்னை பரிசுத்தப்படுத்தும் என்று சொல்லி இருக்கிற இடத்துல ஒப்பு கொடுங்க. இந்த கால் ஒரு புது கிருபையை, ஒரு புதிய பிரசனத்தை கர்த்தர் உங்களுக்கு கட்டவிழ்க்க அவர் வல்லவராயிருக்கிறார். ஹல்லேலூயா. இந்த கால் உங்களுக்காக நான் ஜெபிக்கிற ஒரு விஷயம் இருக்கிறது. கண்களை மூடுவீங்களா? நீங்கள் கர்த்தரை விசுவாசிப்பார்களா இருந்தால் உங்கள் விசுவாச சோதனை வரும் என்பதை மறந்து விட வேண்டாம், பரீட்சை வரும் என்பதை மறந்து விட வேண்டாம். அந்த சோதனையை ஜெயிக்கிற போதுதான் உங்களுக்கு கனமும் மகிமையும் புகழ்ச்சியும் வெளிப்படும் என்று வேதம் சொல்லுகிறது. அவை அதுக்குத்தான் இந்த பூமியில வாழுகிற போது நமக்கு இவ்வளவு ஆயிரம் பிரச்சனைகள், இவ்வளவு போராட்டங்கள், இவ்வளவு அவமானங்கள். கவலைப்படாத, கர்த்தர் ஒரு நாள் மாறுவதில்லை. அவர் உங்கள் சோதனையிலே, இந்த விசுவாசத்துக்கு வர பரீட்சையிலே நீ எழும்பி நிற்பது கர்த்தர் உனக்கு உதவி செய்வார். ஆகவே ரெண்டு நினைவுகளை எடுத்து விடுங்க, ரெண்டு நினைவுகள் எடுத்து விடுங்க. ஊழியம் குறித்தவரா, ஊழியத்தை குறித்தாவது, தனிப்பட்ட வாழ்க்கை, பிள்ளைகள், குடும்பம், ஒரே நினைவுக்கு ஒப்புக்கணும். வார்த்தை மேல், கர்த்தர் மேல் விசுவாசிங்க, அது உங்களுக்கு ஜெயத்தை கொண்டு வர வல்லதாயிருக்கும். ஹல்லேலூயா. நான் ஜெபிக்கிறேன். அன்பின் பரலோக பிதாவே, இந்த காலை வேளை நான் ஜெபிக்கிறேன். இந்த நேரலை வழியா என்னுடைய போல சேர்ந்திருக்கிற தேவனுடைய பிள்ளைகள், அன்று பிறகு பார்க்க போற தேவனுடைய பிள்ளைகள் ஒவ்வொருவருக்காக ஜெபிக்க. அவர்கள் யாரா இருந்தாலும் நீர் முகத்தை பார்க்கிற தெய்வம் அல்லப்பா. யாருக்கும் தெரியாத உள்ளான ரகசியத்தை, அந்தரங்கத்தை, உள்ளான ஜீவியத்தை ஆராய்ந்து பார்க்கிற கர்த்தர் சுவாமி. அன்றைக்கு பேதுரு ரோம பேரரசால் ஜனங்கள் கிறிஸ்துவின் சோதிக்கப்படுற போது அவன் சொன்னது போல உங்கள் விசுவாசம் அதிக விலையேறப்பட்டது, அவை தங்கத்தை விட விலையேறப்பட்டதுக்கு சோதனை வரும் என்று சொல்லி அவர்களை தேற்றினது போல ஆண்டவரே, அன்றைக்கு பழைய ஏற்பாட்டில் எலியா ஜனங்கள் ரெண்டு ரெண்டு நினைவுகளால் கர்த்தர் மேல் வைக்கிற விசுவாசத்தை இழந்து போயிருந்த போது அவன் ஒரு தனி மனிதனாக இருந்து விசுவாசத்தில் கட்டி எழுப்பினது போலப்பா. இந்த காலையில ஆண்டவர் யாரா இருந்தாலும் நம்முடைய பிள்ளைகள் விசுவாசத்தில் வளருவார்களாக. விசுவாசத்துக்கு வருகிற சோதனையில் அவர்கள் ஆண்டவர் எழும்பி நிற்பார்களாக. அவர்களுக்கு விரோதமாய் கிரியை செய்கிற அந்தகார இருளும் வல்லமை உடைக்கப்படும்படி நான் ஜெபிக்கிறேன். ஆண்டவர் தனிப்பட்ட வாழ்க்கையில, குடும்ப வாழ்க்கையில, ஆண்டவர் பொருளாதாரத்தில், சிலர் தேவனுக்கு பிரியமில்லாத யாருக்கும் தெரியும் அந்தரங்க வாழ்க்கையில ஆண்டவர் இப்பொழுது உம்முடைய வார்த்தையாய் உண்மையில விசுவாசம் வைக்க மாற்றுங்க. அவிசுவாசங்கள், சந்தேகங்கள், ரகசிய பாவங்கள், தேவனுக்கு பிரியமில்லாத காரியங்கள் விலகி போகும்படி நான் ஜெபிக்கிறேன். இந்த காலில் ஒவ்வொருவரையும் பொறுப்படுங்க, பலப்படுத்துங்க. இந்த காலில் ஆண்டவரே ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிற ஒவ்வொருவருக்குள்ளையும் ஒரு புது கிருபையை, ஒரு புதிய சமாதானத்தை ஓ ஆண்டவரே விசுவாசத்துல கர்த்தர் செய்வார், கர்த்தர் நடத்துவார், எனக்கு பலம் தருவார், என்னை நடத்துவார், நான் தோத்து போகிறேன் என்ற ஒரு வைராக்கியம் இந்த காலில் உடைய பிள்ளைகள் மேல் கடந்து வரும்படி ஜெபிக்கிறேன். இதுக்கு விரோதமாய் கிரியை செய்கிற எல்லா அந்தகார இருளும் பலம் உடைக்கப்படுவதாக. அவருக்கு தூரத்தில் இருந்தாலும் சமீபத்தில் இருந்தாலும் எங்க இருந்தாலும் அவர்கள் இருக்கிற இடங்களில் இப்பொழுது ஒரு அக்கினி, இப்பொழுது ஒரு பெரிய விடுதலை சுற்றி மூடிக்கொள்வதாக. அவிசுவாசங்கள், சந்தேகங்கள் ஆண்டவரே எல்லா கேள்விகள் மாறுவதாக இயேசுவின் நாமத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். வழி நடத்தும்படியாக இயேசுவின் நாமத்தில் ஒப்பு கொடுத்து சகல ஆசீர்வாதத்தை எடுத்து ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே. ஆமென், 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 ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ரெண்டு ரெண்டு நினைவுகள் அல்ல, ஒரு நினைவோடு கர்த்தரோடு வாழுங்க. முழுமையான ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளுவீங்க. கர்த்தர் உங்களோட வாழ்க்கையில நன்மை செய்வார். ஆமென். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதி. கர்த்தர் சித்தமானால் வருகிற ஞாயிற்றுக்கிழமை காலையில் 6 மணிக்கு நாம் ஒன்றில் சந்திப்போம். ஒரு 15-20 நிமிடங்கள் கர்த்தருடைய வார்த்தையை கேட்போம். கர்த்தர் உங்களோடு கூட பேசுவார். அல்லேலூயா. God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்.